ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Puthiya Vivasayi Thiruvallur ஒதிக்காடு கிராமம். இது மகேந்திராவுடைய MPR அறுநூற்றி ஆறு ஹைபிரிட் நெல், சன்ன ரகமான நெல். நூற்றி பத்து நாளில் அறுவடைக்கு வரக்கூடியது. ஒரு மூணு அடியிலேருந்து மூன்று அடி வரைக்கும் வளரும். சாயும் தன்மையுடையது. ஓரளவுக்கு இரநூறு நெல்மணி கூட இதில் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஹீல்டு இருக்குன்றது எல்லோரும் சொல்லியிருக்காங்க, நம்ம பார்த்துருக்கோம், தெரிஞ்சிருக்கோம். ஆனால் நம்ம வந்து இந்த ஹைபிரிட் நெல்லை ஆர்கானிக்காக நம்ம ட்ரை பண்ணுறோம். ஆர்கானிக்காக ட்ரை பண்ணும்போது பயோவாக ட்ரை பண்ணுறோம். நம்ம வீட்டுக்காக ட்ரை பண்ணும்போது எந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்குமோ அந்த ரிஸ்க்கை வந்து இந்த ஹைபிரிட் நெல்லை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த இந்த நெல்லை வந்து நம்ம இந்த டைம் நட்டிருக்கோம். போன டைம் எல்என்ஆர் நட்டோம், நல்லா ஹீல்டு கொடுத்தது. கால் ஏக்கருக்கு எனக்கு ஒன்பது மூட்டை கிடச்சிது. ஸோ நல்ல ஹீல்டு. அதனால் வந்து இந்த அறுநூற்றி ஆறு என்ன மாதிரி ஹீல்டு கிடைக்கும். இது சன்னரகமான நெல் தான், அதுவும் என்எல்ஆரும் சன்னரகமான நெல் தான். ஆனால் இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் சாயக்கூடிய தன்மை இருக்கிறதால நெல்மணிகள் அதிகமாக சிந்த வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம இந்த நெல்லை வந்து பாரம்பரிய நட்டால், பாரம்பரிய முறையில் நட்டால் என்ன மாதிரி ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான். இப்போ நடவு நட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா நடவு நட்டு ஒரு ஆறு நாளைக்கு தண்ணியே விடலை, நல்லா ஆற போட்டிருந்தோம். ஆற போட்டுட்டு இதில் ஆற போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏழாவது நாள் நம்ம தண்ணி விட ஆரம்பித்தோம். தண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் காஞ்சிருக்கோ அந்த இடத்துல காய ஆரம்பிச்சிச்சு. மேலெல்லாம் மற்ற இடத்துலலாம் வந்து ஈரம் இருந்ததால் பச்சை கட்டி அது வர ஆரம்பிச்சிது. நடுவு நட்ட அந்த நாற்று மொத்தமே வந்து கலர் மாறி எல்லோயிஷாக மாறி சுத்தமாக அது போனதுக்கப்புறம் புதுசாக புதுசாக உங்களுக்கு வந்து நெற்பயிர் வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. பச்சை கட்டி வளருதுன்னு சொல்கிறது அதுதான். அந்த அந்த டைமிங் வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து அந்த சேஞ்சஸ் கிடைக்கும். ஸோ நம்மளுக்கு நார்மலாக பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு நாள் அந்த அளவுக்கு ஓரளவுக்கு பச்சை கட்டுற மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சுது. பத்து நாளில் அந்த சேஞ்சஸ் தெரிஞ்சுது. நான் ஒரு பன்னெண்டாவது நாளில் இந்த Mop type cono weeder ஓட்டணுன்றதுக்காக வேண்டி நான் Mop type cono weeder நான் ஓட்ட ஆரம்பித்தேன். நார்மலாக வந்து களை எடுக்கும்போது அந்த வேலையை செய்வோம். பட் பிஃபோராக வந்து ஒரு இருபது நாளுக்கு முன்னாடி நம்ம செஞ்சால் எந்த அளவுக்கு நல்லாயிருக்கும், மண்ணும் சாஃப்டாக இருக்கும், நம்ம செய்யறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக வேண்டி. ஸோ இந்த ஒரு துண்டு வந்து நம்ம ட்ரை பண்ணோம். இந்த துண்டில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஓட்டணும். இது Mop type ஓட்டும்போது பயிர்களுடைய வளர்ச்சி அதிகமாகுது. வளர்ச்சிக்கு பயிர் வேர் வளர்ச்சிக்கு தூண்டுதலாகவும் இருக்குது. தூர் அதிகமாக பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பச்சைக்கட்டி வ பச்சைக்கட்டி நல்லா தெளிவாக வரத்துக்கும் நல்லாயிருக்கு. என்ன ரீசன்னா நம்ம பயிரில் பச்சைகள் பச்சைகள் எந்த அளவுக்கு வந்து நம்ம பயிர் பச்சையாக டார்க் க்ரீனிஷாக வரத்துக்கு பாரம்பரிய முறையில் நிறைய நம்ம ட்ரை பண்ணுறோம். ஆனால் எந்த ஒரு இடுபொருளும் நம்ம கொடுக்காம எந்த அளவுக்கு ரிசல்ட் வருதுன்றதுக்காக வேண்டி நம்ம இதை வெயிட் பண்ணி பார்த்து தான் உரங்களை கொடுக்க ஆரம்பிக்கிறோம். அதனால் இதை ஹைபிரிட் நெல் நம்ம பயோ கொடுக்குறதா இருக்கும். இந்த வாட்டி டிஐ பயோவில் வந்து டிஐபி இருக்குது, வேம் இருக்குது, பொட்டாஷ் இருக்குது, மூணுமே இருக்குது. அதனால் நம்ம வந்து அதை கொடுக்கலான்ற அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த Mop type cono weeder ஓட்டுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஒரு துண்டில் மட்டும் நல்லா தூர் கட்டி அதிகமாக வந்திருக்கு. அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தூர் வந்து அந்தளவுக்கு இல்லை, அதை நம்ம யூஸ் பண்ணல. பதினஞ்சு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நேற்று தான் நம்ம அந்த சைடு ஓட்டியிருக்கோம். இந்த Mop type cono weeder வச்சு ஓட்டியிருக்கோம். Mop type எப்படி ஓட்டுறதுன்னு நான் ஷார்ட்லேயும் போட்டிருக்கேன், லிங்க் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் அதை பாருங்கள். ஸோ Mop type use பண்ணும்போது பயிர் வந்து அந்த ப மெயினாக வந்து இந்த பச்சை பாசிகள் மூடும்போது பயிருடைய வளர்ச்சி வந்து பாதிக்கப்படுது. பாசிகள் ஒன்றோட ஒன்று இணைஞ்சிருந்தால பயிரையும் தண்ணி வடியும் போது சாய ஆரம்பிச்சிடும். அது மூடிச்சுன்னா பயிருடைய வளர்ச்சி குறையுது. நம்ம இந்த மாதிரி ஓட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாசிகள் கரைஞ்சி மண்ணில் பாஸ்பரஸாக கன்வெர்ட் ஆகுது. சத் மண்ணுக்கு தேவையான சத்துக்கள் அதில் பா பாசை மூலயமா கிடைக்குது. அந்த சத்துக்களை வேர்கள் எடுத்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. காற்றோட்டமாக இருந்ததுன்னா பயிருடைய வளர்ச்சியும் நல்லாயிருக்கு. நிறைய தூர் வந்திருக்கு. இது வந்து எல்லா இடத்துலையும் வரல, அந்த இடத்துல இல்லை, இங்கே அதிகமாக இருக்குது. இந்த ஒரு யூஸ் பண்ண இடத்துல அதிகமாக இருக்குது. அது மாதிரி வந்து நம்ம ஒரு நாளைக்கு இந்த ஒரு துண்டு தான் யூஸ் பண்ணோம். அது மாதிரி வந்து ஒரு நாலு நாள் தனித்தனியாக ஓட்டணும். அந்த டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது. அது யூஸ் பண்ணது ஒரு நாலு நாளுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு பச்சை கட்டி தூர் அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பாக இருக்குது. இது என்ன ரீசனுக்காக நான் சொல்ல வரேன்னா, நார்மலாக பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக நம்ம பாரம்பரிய இடத்துல பண்ணுறோம் அப்படின்னா இதுதான் அந்த Mop type cono weeder. So ஒரு பிளாஸ்டிக் we shape, ஒரு யூபிஎஸ் பைட்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதை வச்சு நின்னபடியே வந்து நம்ம எப்படி வந்து அதை யூஸ் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். நம்ம வீடியோ எடுக்கும்போது அதை எடுக்க முடியல தனியாக இருக்கிறதால. ஸோ இது வந்து நம்ம பாரம்பரிய ரகத்தில் பயிர் வளர்ச்சிக்கு நம்ம நிறைய கொடுக்குறோம். ஆனால் தூர்க்கட்டி வர்றதுக்காக நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, Mop type அந்த கோணம் வீடுறோம், களை எடுக்கிறோம். இது ரெண்டும் பண்ணால் மட்டும்தான் பயிர்கள் வந்து வளர்ச்சி அதிகமாக இருக்கும், தூர் அதிகமாக விடும். அதாவது ஆளுங்களை மெரிச்சு விட்டால், களை எடுக்க பத்தாள் மெரிச்சு விட்டால் போதும், மெரிச்சாவே பயிர்கள் நல்லா வளரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த வேர்களை தூண்டி விட்டுறதும் மண்ணை கிளறி விட்டுறதும் இந்த ரெண்டு விஷயம் தான். அதை வந்து நம்ம கரெக்டாக பண்ணிட்டாவே பயிருடைய வளர்ச்சிக்கு நம்ம எந்த உரம் கொடுக்கலனாலும் பயிர் வளரும் அப்படின்றதுக்காக தான். அதுக்கப்புறம் தேவைப்படும் போது நம்ம அடுத்த உரங்களை நம்ம கொடுக்கலாம், எல்லாமே செய்யலாம். நார்மலாக Mop type cono weeder பார்த்திங்கன்னா நம்ம வந்து இருபது நாளுக்கு மேலே தான் ஓட்டுவோம். இந்த வாட்டி வந்து நான் வந்து சேவன் சம்பாலாம் வந்து பதி இருபது நாளுக்கு மேலே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இது வந்து கொஞ்சம் மண் வந்து கொஞ்சம் இலகாக இருக்கும், அதாவது சாஃப்டாக இருக்கும், நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து நான் இந்த மெத்தடை வந்து பதினஞ்சு நாள்லேயே நான் ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணேன். நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருக்கு, அதுதான் சொல்ல வரேன். நல்ல ரிசல்ட்டு, பச்சை கட்டி நல்லா அருமையாக, தூர்களும் அதிகமாக இருக்குது. இது கொஞ்சம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. மருந்து போட்டால் கிடைக்கிற எஃபெக்ட் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. மருந்து போடாமல் இந்த எஃபெக்ட் வரத்துக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். நார்மலாக ஒரு மருந்து போட்டால் ப பயிர்கள் வளரும், தூர் பிடிக்கும், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பாரம்பரிய முறையில் நம்ம வந்து எஃபெக்ட் போட்டால் மட்டும்தான் அந்த ரிசல்ட் எடுக்க முடியும். அதுக்காக நம்ம களை எடுப்போம், கோண வெட்டு ஓட்டுறோம். அந்த கோண வெட்டு ஓட்டும் போது கொஞ்சம் நின்னபடி வந்து தேய்க்கும் போது கொஞ்சம் பெயினாக இருக்கும் ஒரு சிலருக்கு. அதே அதே மெத்தட் தான். ஆனால் இந்த Mop type வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடு பத்து அடிக்கு நீங்கள் வந்து கவர் பண்ண முடியும். டோட்டலாக பத்து அடிக்கு அஞ்சு அடி அஞ்சு அடி லெஃப்ட் சைட்லேயே ரைட் சைட்லேயே அஞ்சு அடி அஞ்சு அடி நம்ம கவர் பண்ண முடியும். அப்படி கவர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நின்னபடியே வந்து ஃபாஸ்ட்டாகவும் செய்ய முடியும். அப்படி செய்யும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், வேலையும் சுலப முடியும். ஆனால் நம்ம வந்து இப்போ ஒரு அஞ்சு ஆள் வந்து நம்ம களை எடுக்க விட்றோம். அதேமாதிரி நம்ம வந்து ஒரு அஞ்சு ஆள் இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணால் கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு ஏக்கர்னால ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம். ஃபாஸ்ட்டாக வேலை அன்றைக்கே முடிஞ்சுதுன்னா பயிர்களுடைய வளர்ச்சி ஒரே ஈவனாக நம்மளுக்கு தெரியும். ஸோ அதனால் நம்ம கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய நிலத்தில் ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரால நீங்கள் வந்து செயல்படுத்தி பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. செயின் வீடெல்லாம் நம்ம ஓட்டுறோம், அதுவும் நல்ல எஃபர்ட் கிடைக்கும். அதே மாதிரி தான். பட் இது வந்து இது வந்து ப்ராப்பராக ஈவனாக செய்கிற மாதிரி ஒரு மெத்தட். கோண வீட்டர் ஓட்டினா என்ன ரிசல்ட் இருக்குமோ அந்த ரிசல்ட் தான். அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக நம்ம இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து செலவுகள் ரொம்ப கம்மி. அந்த பிளாஸ்டிக் we shape Y ஷேப்பில் இருக்குது. அந்த ஒய் ஷேப் வந்து நீங்கள் பிளாஸ்டிக் அது மாதிரி கிடைச்சாலும் ஓகே தான், இல்லைனாலும் நம்ம ஒரு தகடில் அது மாதிரி ரெடி பண்ணிங்கனாலும் ஒன்று தான். அதை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பிவிசியில் ஹோல்ஸ் போட்டு போல்ட் போட்டு நீங்கள் டைட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கம்பி வலை இருக்குது, கம்பி வலையிலையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கம்பி வலையும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கம்பி வலையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ஒரு ஆறு இன்ச் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலே கம்மியாக இருந்ததுன்னா நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதையும் நம்ம யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ பண்ணும்போது பார்த்திங்கன்னா பாசைகள் வந்து கரைஞ்சி மண்ணில் வந்து சத்துக்களாக மாறுது. அந்த சத்துக்களை பயிர்கள் எடுத்து மண்ணில் உள்ள சத்துக்களை எடுத்து கொடுத்துக்குது. இது வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த பாசை கரையும் போது பாஸ்பரஸாக கன்வெர்ட் ஆகும்போது பயிருடைய வளர்ச்சி மணி சத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். பயிர் நல்லா வளர்கிறதுக்கும் வாய்ப்பாக இருக்குது. ஸோ இப்போ எந்த அளவுக்கு வந்து பாசைகள் வந்து கரைஞ்சிருக்கு பாருங்கள். இது வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், லாஸ்ட்டாக யூஸ் பண்ணியிருக்கோம். இது ரெண்டுமே ஒரு நாலு நாளில் நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. அதுதான் சொல்ல வரேன். நம்ம வந்து நாலு நாளில் கிடைக்கிற அந்த ரிசல்ட்டை நம்ம வந்து மருந்து கொடுத்தா கிடைக்கிற எஃப் எஃபர்ட் நம்ம இந்த எஃபர்ட் போட்டால் கண்டிப்பாக கிடைக்குது. இதுக்காக நம்ம டைம் தான் ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வேலை செய்கிறோம். ஒரு சின்ன இடத்துல நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம அடுத்தது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இருபது நாளுக்கு அப்புறம் நம்ம ஓட்டும் போது அதிகமான தூர்கள் கிடைக்கும், பயிர் நல்லா வளர்ச்சி அருமையாக இருக்கும். நம்ம எந்த மருந்து உரங்கள் கொடுத்தாலும் அது மண்ணில் கரைஞ்சி பயிருக்கு வேர் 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 வழியாக பயிருக்கு கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு பாசிபிளாக இருக்குது. டேட்டா கொடுத்தீங்கன்னா அது என்னவோ மேலேயே இருக்கும், பாசம் மேலே படிஞ்சிருக்கும், அங்கங்கே இதுதான் இருக்கும். பயிர் அந்த மருந்துகளும் வந்து சரியாக போய் ரீச் ஆகாது. இந்த மாதிரி செஞ்சுட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும். Okay, thank you.